இயேசு இன்றைய நற்செய்தியிலே கூறுகிறார், நீங்கள் பற்று இல்லாமல் வாழ வேண்டும் என்று. நீங்கள் பற்று இல்லாமல் வாழ்கின்ற போதுதான் உடைய சீடர்களாய் இருக்க முடியும் என்பதை இயேசு தெல்ல தெளிவாக நமக்கு கூறுகிறார். ஒரு உழவன் தன்னுடைய நிலத்திலே உழுகிறான். அவன் உழுகின்ற போது ஒரு தங்கச் சிலை ஒன்றை கண்டெடுக்கின்றான். அப்போதுதான் அந்த உழவனுக்கு சிந்தனைக்கு வருகிறது, மொத்தம் 18 சிலைகள் காணாமல் போயினவே, ஆனால் ஒரு சிலை தானே கிடைத்திருக்கிறது என்று அவன் அந்த ஒரு சிலையை எடுத்து தன்னுடைய வீட்டிற்கு கொண்டு செல்கின்றான். வீட்டிற்கு கொண்டு சென்றவுடன் அவனுடைய மனைவி குழந்தைகள் எல்லாம் மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள். ஆனால் இந்த உழவன் மட்டும் மகிழ்ச்சியோடு இல்லாமல் கவலையோடு இருக்கின்றான். அப்போது அவனுடைய மனைவி கேட்கிறாள், ஏன் நீங்கள் மகிழ்ச்சியாக இல்லை என்று கேட்கின்ற போது அவன் கூறுகிறான், நான் மற்ற 17 சிலைகள் எங்கே இருக்கின்றன என்று சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன் என்று கூறினாராம். இந்த உழவனை போன்று பல நேரங்களில் நம்மிடம் இருப்பதை வைத்து நான் நிறைவு இல்லாமல் அதிகம் நாம் பணம் சம்பாதிக்க வேண்டும், அதிக பொருட்களை வாங்க வேண்டும் என்று நாம் அதிக உலக நாட்டங்களிலே பற்றுள்ளவர்களாக இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. நற்செய்தியிலே பார்க்கின்ற போது இயேசு சீடர்களிடம் கூறுகிறார், நீங்கள் நற்செய்தி அறிவிக்க செல்கின்ற போது நீங்கள் எதையும் எடுத்து செல்ல வேண்டாம் என்று கூறுகிறார். ஏன் அவ்வாறு கூறுகிறார் என்றால், நீங்கள் நற்செய்தி அறிவிக்கின்ற செல்கின்ற போது அந்த இடங்களிலே உங்களை மக்கள் நன்றாக கவனித்து கொள்வார்கள் என்ற நம்பிக்கையோடு அவர் செல்வதை நாம் பார்க்க முடிகிறது. ஏன் தன்னுடைய சீடர்களிடம் நீங்கள் எதையும் எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்று கூறுகிறார் என்றால், சீடர்கள் அவ்வாறு எடுத்து செல்கின்ற போது அவர்களுக்கு தேவையானதை பற்றி சிந்தித்துக் கொண்டிருப்பார்கள், அல்லது உலக காரியங்களிலே அவர்கள் அதிகமாக ஈடுபட்டு கொண்டிருப்பார்கள் என்று அவர் நீங்கள் எதையும் எடுத்து செல்ல வேண்டாம், உலக நாட்டங்கள் மீது நீங்கள் பற்று கொள்ள வேண்டாம் என்பதற்காகத்தான் இயேசு இவ்வாறு கூறுகிறார். அடுத்ததாக பார்க்கின்ற போது இன்றைய நற்செய்தியிலே நற்செய்தி அறிவிக்கின்ற வருகின்றவர்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ளாதது போது உங்களுக்கு தக்க தண்டனை கிடைக்கும் என்று இயேசு கூறுகிறார். நீங்களுடைய காலில் தூசி உதறிவிட்டு வாருங்கள் என்று இயேசு கூறுகிறார். ஏனென்றால் ரோமியருக்கு எழுதிய புத்தகத்திலே அழகாக கூறப்பட்டிருக்கிறது, நற்செய்தி அறிவிப்பவருடைய பாதங்கள் எத்துணை அழகானவை என்று. அவர்கள் நம்மை நாடி தேடி வருகின்ற போது அவர்களுக்கு நம்மால் முடிந்த உதவிகளை செய்ய வேண்டும், அவர்களை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த நாளிலே பல நேரங்களில் என்ன நடக்கிறது என்றால், நற்செய்தியாளர்களை தேடி வருகின்ற போது அவர்கள் வருவதற்கு முன்பாகவே அவர்கள் எப்படிப்பட்டவர்கள், அவர்களிடம் என்ன குறைகள் இருப்பதை என்பதை தெரிந்து கொண்டு அவர்களை பற்றி நாம் புறம் கூறுபவர்களாக இருந்து கொண்டே இருக்கின்றோம். அல்லது அவரிடம் குறைகளை கண்டுபிடித்து அந்த குறைகளை சுட்டி காட்டுபவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். பல நேரங்களில் நாம் இந்த நற்செய்தி ஆளர்களை பற்றி நாம் இல்லாதது பொல்லாதது பற்றி பேசுகிறோம். அன்பு உறவுகளே, இந்த நற்செய்தியாளர்கள் உங்கள் இல்லங்களையோ அல்லது உங்களையோ தேடி வருகின்ற போது அவர்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர்கள் இறைவனுக்காக நற்செய்தி பணி அறிவிக்க வருகிறார். அவர்கள் ஒரு இடத்திற்கு வருகின்ற போது அவர்கள் அனைத்தையும் விட்டுவிட்டு நாம் நன்றாக இருக்க வேண்டும், உம்முடைய குடும்பங்கள் நன்றாக இருக்க வேண்டும், உம்முடைய சந்ததிகள் நன்றாக வாழ வேண்டும் ஒரு சிந்தனையோடு இறைவனின் செய்தியை நம்மிடம் கொண்டு வருபவர்களாக இருக்கின்றார்கள். எனவே இந்த நற்செய்தி பணியாளர்கள் நம்மை நாடி தேடி வருகின்ற போது அவர்களை ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு நம்மால் முடிந்த உதவியை செய்கின்ற போது நாமும் இயேசுவின் சீடர்களாக சீடத்திகளாக வாழ முடியும் என்பதைத்தான் இயேசு இன்றைய நாளிலே நமக்கு தெல்ல தெளிவாக கூறுகிறார். அவ்வாறு வாழ்கின்ற போது நாமும் இந்த உலகிலே நற்செய்தி அறிவிக்கின்றோம், நாம் உலக காரியங்களிலே பற்றில்லாமல் வாழ்கிறோம் என்பதைத்தான் இயேசு இன்றைய நாளிலே நமக்கு தெல்ல தெளிவாக கூறுகிறார். எனவே அன்பு உறவுகளே, நாம் நற்செய்தி அறிவிப்பவருடைய வாழ்விலே அவர்களுக்கு படுகின்ற துன்ப துயரங்களிலே அவர்களிடம் நாங்கள் உங்களுக்கு இருக்கின்றோம், கவலைப்படாதீர்கள் என்று தோள் கொடுப்பவர்களாக இருப்போம். அவர்களுக்கு பிரச்சனைகள் வருகின்ற போது அல்லது அவர்கள் தவறுகள் செய்கின்ற போது நேரடியாக அவர்களிடம் சென்று சுட்டி காட்டுவோம். அவ்வாறு சுட்டி காட்டுகின்ற போது அவர்களும் தங்களை மாற்றிக்கொள்வார்கள். மீண்டும் அந்த தவறை அவர்கள் செய்யாமல் இருப்பார்கள். இறையாட்சி வளரும். நாமும் சீடர்களாக சீடத்திகளாக வாழ்வோம். ஆமென். அன்பு இறைவா, நீ நற்செய்தி பணி அறிவிக்க இன்று பல பேரை அழைத்து கொண்டிருக்கிறீர். அறுவடையோ மிகுதி, வேலையாட்களோ குறைவு என்று கூறியிருக்கிறீர். தகப்பனே, உம் பணிக்காக நீர் பிள்ளைகளை இனம் கண்டு கொள்ளும் ஆண்டவரே. ஆண்டவரே, நீர்தாமே உம் பிள்ளைகளை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு நல்ல ஞானத்தையும் அறிவையும் கொடுத்தருளும் ஆண்டவரே. ஆண்டவரே, இது இந்த புதிய வாரத்தில் இருக்கின்றோம். இந்த புதிய வாரத்திலே நாங்கள் எங்கள் குடும்பங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் உம் பாதத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் தகப்பனே. நீரே எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். எங்கள் ஒவ்வொருவரையும் நீர்தாமே உம் வழியிலே வழி நடத்தி செல்லும். நீர்தாமே எங்கள் ஒவ்வொருவரையும் காத்து வழி நடத்த வேண்டும் என உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென்.